வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கன்னி ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஓராண்டு பலன்களாக கிரகங்கள் தரக்கூடியதை எத்தகையான சிறப்பான பலன்கள் என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கன்னி ராசி புதன் பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம் பெறுகின்ற ஒரு ராசி. இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு கேதுக்கள் எத்தகையான சிறப்பான பலன்களை தரப்போகிறார்கள். உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் தரக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பார்த்து விடலாம். கன்னி ராசி கன்னி ராசிக்காரர்களுக்கு கெண்டக சனியாக சனி பகவான். கெண்டக சனி என்றாலே தவறுகளை செய்வதற்குண்டான அனைத்து வழிகளும் திறக்கப்படுகிறது என்பது அர்த்தம். கெண்டக சனியில் தவறுகளை செய்ய வைத்து அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பதுதான் சனி பகவானின் மிகப்பெரிய ஒரு சூட்சமமாகவே இருக்கும். இப்போ தவறு செய்யும்போது அமைதியாக இருப்பார். தவறு செய்ய வைத்து அதற்கு பிறகுதான் தண்டனைகளை எந்த அளவுக்கு தர வேண்டும் என்பதை சனி பகவான் முடிவு செய்வார். ஒரு கேள்வி வரும், புதன் பகவானுக்கு தான் சனி பகவான் நட்பாச்சே, நட்பு கிரகமாக இத்தகையான பாதகத்தை தரும் செய்யும் என்கின்ற கேள்வி வரும் இல்லையா? அவருடைய சொந்த ராசி என்று சொல்லக்கூடிய மகரம் கும்பமாக இருந்தாலும் சனி பகவான் கெட்ட இடத்திற்கு வந்து விட்டால் கெட்டதை தடுக்கவோ அல்லது அதை மாற்றி அமைக்கவோ வேற வழி இல்லாமல் அனைத்து ராசிக்காரர்களும் கஷ்டப்பட வேண்டியது தான். இதிலிருந்து சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, கன்னி ராசியா தவறான பாதையில் போவாதீங்க, தவறான முடிவை எடுக்காதீங்க, தப்பாட்டம் ஆடுவதற்குண்டான வழி இருக்கும். நமக்கும் மேலே ஒரு கடவுள் இருக்கிறாரு, தண்டனையை கொடுப்பார் என்ற பயம் இருந்தாலே போதும், பெரிய அளவில் சிக்கலில் மாட்டக்கூடிய அவசியம் இருக்காது. சரி, ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பல வகையான மனவேதனைகளும் கஷ்டங்களும் கொடுத்து வந்த ராகு கேதுக்கள் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து விலகுவது மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை கொடுப்பார்கள். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் வருவதும் கேது பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு செல்லுவதும் ஒரு நற்பலன்கள் என்பது நடக்கும். தடைகள் விலகும். உங்களுக்கு இதுநாள் வரையில் சில உறவுகளால், சில நட்பால், செய்யும் தொழிலால் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் சஞ்சலங்களும் இருந்திருந்தால் அதிலிருந்து மீண்டு வர வழி பிறக்கும். இது ராகு கேதுக்கள் தரக்கூடிய பலன். அடுத்ததாக குரு பகவான். குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்தால் பல வகையான நெருக்கடிகள் வரும் என்பது ஜோதிட விதி. ஜோதிட விதியை மீறி பலன்கள் எதுவும் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் சொந்த ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்துவிட்டால் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு என்பது கட்டாயமாக இருக்கும். பெரிதளவு சோதனைகளும் வேதனைகளும் இல்லாத அளவிற்கு உங்களை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். இப்போவும் ஒரு கேள்வி வரும், புதன் பகவானுக்கு குரு பகவான் வந்து பகையாச்சே, இப்போ பகை கிரகம் வந்து கெட்ட இடங்களில் வந்தால் கெடு பலன்கள் குறைந்து காணப்படும்னு நிறைய பேர் சொல்கிறான்னு கேட்டிங்கனாக்கா இது அனுபவத்தில் தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். குரு பகவானாவது இருக்கட்டும், சனி ராகு கேதுவாக இருக்கட்டும், அவர்கள் அமர்ந்த இடத்திற்கு தகுந்தவாறு பலன்களை கொடுக்காமல் போனது கிடையாது. எந்த நிலையில் கிரகங்கள் பலன்களை கொடுத்தாலும் யோகதசா நடந்து கொண்டிருந்தால் கெடு பலன்கள் என்பது பெரிதளவு பாதிப்பை கொடுக்காது. இதுதான் உண்மை. இந்த உண்மை தெரியாமல் சனி பகவான் வந்துட்டார், ராகு கேது விலகிட்டார், குரு பகவான் வரான்னு நினைக்காதீங்க. குரு பகவான் எந்த ராசிக்கும் பகை கிடையாது. நல்ல இடத்துல இருக்கிறாரா, நித்தமும் பிரச்சனை இல்லாமல் நல்ல நிலையில் வாழ்க்கை இருக்கும். தொழில் நல்லபடியாக நடக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும், கையிருப்பு காசு உயரும், நஷ்டங்களும் கஷ்டங்களும் இல்லாமல் இருக்கும் குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தார். இதே குரு பகவான் கெட்ட இடங்கள் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசி, ராசிக்கு மூன்றாம் இடத்தில், ராசிக்கு நான்கு ஆறு எட்டு பத்து பனிரெண்டில் வரும்போது பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார். ஒரு ஜோதிடர்கள் அனைவருமே உங்களுக்கு பலன்களை சொல்வது எதற்காக எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்போவோ நடக்கக்கூடிய குரு பயிற்சி, எப்போவோ நடக்கக்கூடிய சனி பயிற்சி, எப்போவோ நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி இருந்தாலும் முன்கூட்டியே ஒரு சில ஜோதிடர்கள் இந்த இந்த கிரகங்கள் இந்த இடத்திற்கு வந்தால் பாதகம், இந்த இடத்திற்கு வந்தால் நற்பலங்கன்னு ஒரு சிலர் உண்மையை சொல்லுவாங்க. அதை கேட்டு நாம் கெட்டது நடக்க போகிறதுன்னு தெரியுது, நம்மளை நாம் சரி செய்து கொள்ளணும். யாருக்கெல்லாம் கெட்டது செய்வார் சனி பகவான், குரு, ராகு கேதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, கெட்டது செய்கிறவங்களுக்கு தான் கெட்டது செய்வார். கெட்டது செய்யாதவங்களுக்கு கெட்டது செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இருக்காது. ஆசை, ஒரு மனிதனுக்கு வந்து நல்லா வாழணும்னு ஆசை, நம்மளுடைய தகுதிகளை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசை, நம் வாழ்க்கையில் வந்து பல வகையான முன்னேற்றங்களை அடைந்து சந்தோஷம் அடைய வேண்டும் என்கின்ற ஆசைகளுக்காக நாம் செய்கின்ற சில தவறுகளை அவர் தண்டனை என்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை எடுத்து கஷ்டங்களை கொடுப்பது தான் இந்த கிரகம். சும்மாவே எந்த ராசிக்காரங்களும் குரு சனி ராகுவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குரு பகவான் இந்த வருஷம் சரியில்லை, அடுத்த வருஷம் நல்ல இடத்துக்கு வர போகிறாரு. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக ஒரு வருஷமெல்லாம் வந்து கெடு பலன் தர முடியாது. அவர் பயிற்சி ஆகிறது கேட்டிங்கன்னா மே மாதம் பதினோராம் தேதி. இன்னொரு பயிற்சி என்பது அதிசாரம் பெற்று ஆகிறதுக்கு அவர் பத்தாம் மாதம் கடைசியில் பதினோராம் மாதத்தில் பயிற்சி பெற்றுவார். ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தசா நல்லா இருந்தால் அது கூட இருக்காது. ஆனால் அதிகப்படியான சிரமங்களுக்கு உள்ளாக்கக்கூடிய கிரகம் சொன்னீங்கன்னாக்கா சனி, ராகு, கேது. சனி பகவான் கூட உங்களை தவறு செய்ய வைத்து அந்த தவறுகளுக்கு தண்டனைகளை கொடுத்து இது தவறு, இது தப்பு என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை நடத்தக்கூடிய நீதிமான் தான். ஆனால் ராகு கேதுக்கள் அப்படி கிடையாது. மறைமுகமாக தவறுகளை செய்ய வைத்து, இல்லைன்னா மறைமுகமாக பிரச்சனைகளில் மாட்டி வைக்கக்கூடிய ஒரு கிரகங்கள். கிரகங்களுடைய குணாதிசயங்கள் தெரிந்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்ன, இது நடந்தால் எப்படி இருக்கும், இது நடந்தால் எப்படி இருக்குன்ற ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் வர முடியும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் உங்களுக்கு சனியும் குருவும் பாதகம், ராகு கேதுக்கள் சாதகம். எத்தனை கிரகங்கள் பாதகமாக சாதகமாக இருந்தாலும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களும் ஒரே பலன்களாக இருக்காது. ஒரு சிலருக்கு அதிகப்படியான கஷ்டம், ஒரு சிலருக்கு மத்தியம பிரச்சனை, இன்னும் ஒரு சிலருக்கு பிரச்சனையே இல்லாமல் இருப்பாங்க. காரணம் தசா தான் முக்கியம்.
பலன்கள் என்பது கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமருகிறதோ அந்த ராசிகளின் தன்மையை குறித்து சொல்லறது தான் பலன். ஆனால் அந்த பலன்கள் முழுமையாக நடக்குமா அப்படி என்றால் அதை வந்து உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை உங்களுக்கு யோக தசாவாக இருக்கலாம், அதிர்ஷ்ட தசாவாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களோட தசாவாக நடக்கும்போது கண்டக சனி வருது, மிக விழிப்போடு இருங்க, அஷ்டம சனி அடுத்தது, மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் இருங்கன்னு சொல்லும்போது நல்லது நடக்கும். இதுக்கு காரணம் பலன்களை சொல்கின்ற ஜோதிடர்கள் குறையாக இருக்காது, உங்களுக்கு நல்ல தசா நடக்கும். பாதக தசாவாக இருந்தால் உங்கள் சொந்த ஜாதகமும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாவும் பாதகம். சனி, ராகு, கேது, குருவும் பாதகமாக இருக்கும்போது எப்படி தாங்க முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மன வேதனைகளாக இருக்கும், மன சஞ்சலமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முழுசாக நம்ப வேண்டியது ஜாதகத்தை தான். அப்படி ஜாதகத்தில் உங்களுக்கு பாதக தசாவாக இருந்தால் சில பரிகாரங்கள் இருக்குது. முதலில் எது நடந்தாலும் அமைதி காப்பது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகங்களே சரியில்லை, நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்தாலும் முயற்சிகளுக்கு உண்டான முழுமையான நற்பலன்கள் கிடைக்காது. முதல் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை. இரண்டாவது, தசா நல்ல நிலையில் இருந்தாலும் சரி, அது யோக தசாவாக இருந்தாலும் சரி, கிரகங்கள் வந்து உங்களுக்கு பாதகத்தை தரும்போது அடுத்தது நடக்கக்கூடியது நல்லது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இது எல்லாமே உங்களுடைய ஜாதகமும் அடுத்தது ஆண்டுதோறும் பயிற்சி பெற்று அமருகின்ற கிரகங்களும் தரக்கூடிய பலன்தான். இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. சனி பகவான் சரியில்லைன்னாக்கா சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை வணங்கி வருவது. குரு பகவான் சரியில்லை, அவரால் வந்து பொருளாதாரத்தில் நெருக்கடி வருதுன்னாக்கா நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தாலே போதும், பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெற்று விடலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.